சித்தப்பா, நம்ம தோட்டம் காடு மாதிரி இருக்கு.
ஆமாம்.
நம்மகிட்ட வேலி பருத்தின்னு ஒன்று இருக்காம இருக்கா?
இருக்குல்ல.
எங்கே இருக்குது உனக்கு தெரியுமா?
வேலிப்பருத்தி இந்த இதில் பாருங்க, அப்படி கொடி கொடியாக நிறையா இருக்கா?
ஆமாம், இருக்கு.
இந்த கொடியில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த இதயம் மாதிரி இருக்கும் இலை வந்து.
ஆமாம் ஆமாம்.
இந்த இருக்கா?
ஆமாம், ஹார்ட் சிம்பிள் மாதிரி இருக்கு.
ஹார்ட் மாதிரி இருக்கும். இதைத்தான் வெளிப்பருத்தின்னு சொல்லுதாங்க.
சரி.
நமக்கு இந்த தாவரத்தை பற்றி நிறைய விஷயம் தெரியாது.
ஆ ஆ, ஆ.
ஆனால் அன்னைக்கு மாமா ஒருத்தர் வந்து சொன்னாங்க.
சரி.
இதோட இலைகளை வந்து நல்லா அவிய வச்சு தண்ணி எடுத்து அதை வந்து முட்டு வலிக்கு வந்து கேட்கும்னாங்க.
மூட்டு வலிக்கு. ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா தொடம்பதே அது வந்து பசப்பு இருக்குது.
பச மாதிரி இருக்கோ?
கையில் வந்து அப்படியே ஒரு மாதிரி ஈரத்தன்மை இருக்குது.
ம் ம்.
அது காய் பார்த்தீங்கன்னு வைங்களேன், இந்த இப்படி இருக்கும். இந்த இது முள்ளு முள்ளாக இருக்க மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இதே இது எங்கே பார்த்தீங்கன்னா எரிக்க செடி இருக்கா?
இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியே இருக்கு.
ஆமாம், அது மாதிரி இருக்கும். எரிக்கையிலையும் இதே மாதிரி காய் இருக்கும். ஆனால் அது இவ்வளோ சைஸ் இருக்கும். இது வந்து
ரைட் ரைட். இது என்ன காயை பற்றியா சொல்லிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சித்தப்பா.
ஆமாம், வேலிப்பருத்தி காய்.
ஆ.
அது வெடிச்சிருச்சுன்னு வைங்களேன், இந்த மாதிரி பஞ்சாக இருக்கும்.
இருக்கு இருக்கு. ஆ, இந்த பஞ்சா?
விதைகள்லாம் அதில் இருக்கும். விதை வந்து அப்படியே ஆமாம், காற்று மூலமாக பறந்து போயிடும்.
ஆமாம், சாஃப்டாக இருக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கு.
அதில் விதைகள் இருக்கும், பறந்து போயிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பார்த்தீங்கன்னா பறக்கும் நல்லா. அப்படியே விதைகள்லாம் அப்படியே அதுலேயே பறந்துடும். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிடும்.
சரி, இது எதுவும் உணவுக்கு எதுவும் பயன்படுமா?
ஆமாம், அன்னைக்கு ஒரு பாட்டி வீடியோ பார்த்தேன்.
சரி.
என்ன செஞ்சாங்கன்னா இந்த காயை எடுத்துட்டு உள்ள உள்ள விதை அந்த பஞ்சு மாதிரி இருக்கெல்லாம் வெளியே எடுத்துட்டு இந்த வெளியில் உள்ள தோலை மட்டும் அவிச்சு நம்ம சாதாரண கிழங்கு பொரியலை எப்படி பண்ணுவோம், எண்ணெய் ஊற்றி தாளிப்போம், அது மாதிரி இதை வந்து நல்லா அவிச்சு இந்த தோலை மட்டும் தாளிச்சு
சரி. ஆமாம். சரி சரி, சாப்பிடணும்.
சாப்பிடுவாங்க.
ஆமாம், எங்கள் பாட்டியும் சொன்னிச்சு, இந்த இது வந்து இந்த கோலை இருக்குல்ல, நாள்பட்ட கோலை, அதெல்லாம் வந்து வெளியே நீக்குமா. இது கூட வந்து கொஞ்சம் வெங்காயம் வச்சு சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த இலை இருக்குல்ல, வெங்காயம் வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி வாமிட் சென்ஸ் வந்து அந்த கோலையெல்லாம் சேர்த்து எடுத்துகிட்டு வந்துருமாமா.
இப்போ ஒரு இலையை பிடுங்கு தானே.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பால் வருது.
ஆமாம்.
இந்த பார்த்தீங்களா?
ஆமாம்.
இது பால் தாவரம்னு நினைக்கிறேன்.
Okay okay.
இன்னொன்று வேணா எடுப்போமே, நல்லா பாருங்களேன். இந்த பாருங்க.
ஆமாம்.
இந்த அப்படின்னா இது வந்து பால் வகையான தாவரங்கள்.
ஆமாம். சரி, ரைட் ரைட்டு.
அதான் இந்த எருக்கு பார்த்தீங்கன்னா எருக்கும் பார்த்தீங்கன்னா எருக்குலேயும் காய் வந்து இந்த மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ஆ ஆ, அதில் ஒரு குமிட்டிக்காய் மாதிரி இருக்கும்ண்ணே, கொஞ்சம் பெருசாக இதாக இருக்கும்.
எருக்க இலையும் உடைச்சிங்கன்னா பால் வரும்.
ம் ம்.
அப்படின்னா இதோட விதையும் இந்த மாதிரி பஞ்சு மாதிரி பறக்குது. அது மாதிரி எருக்குலேயும் பார்த்தீங்கன்னா பஞ்சு மாதிரி தான் பறக்கும். இந்த மாதிரி விதை வந்து காற்று மூலமாக
ரைட் ரைட்டு. நல்லா பஞ்சுமே சாஃப்டாக இருக்குது.
நம்ம அந்த இதில் ஒரு விதை இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம்.
நல்ல
இதே முதல்ல விளாடும்போது பறந்து வரும். நாங்கள் பேய் பேய் வருதுன்னு இது ஒன்று விளாடுவோம்.
பாருங்க, அந்த விதை வந்து அப்படியே அந்த பஞ்சோட சேர்த்தே பறக்கும்.
ரைட்டு, சூப்பர்.
இப்படி இருக்கு.
ம் ம்.
நிறைய நம்மளை சுற்றி நிறைய கீரைகள் கொடிகள்லாம் இருக்குது, பயன் இருக்குது.
ம்.
நம்ம வந்து அதை பற்றி தெரிய மாட்டேங்குது நம்ம.
தெரியலண்ணா.
யூடியூப்பு இந்த புத்தகங்கள்லாம் படித்தோம்னா இதை பற்றியான விவரங்கள் தெரியும்.
ஆ ஆ, ரைட்டு.
உணவுக்கு பயன்படுத்தலாம், கொடிகளுக்கும் பயன்படுத்தலாம்.
ரைட்டு.
இது காற்று மூலமாக தன்னுடைய விதையை வந்து பரப்பி இருக்கு.
பரப்பக்கூடியது.
இந்த பாருங்க, விதை போகுது பாருங்க. அப்படின்னா அது எங்கே போய் விழுதோ அங்கே வந்து முளைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அங்கே ஒன்று முளைச்சிரும்.
இதை நீங்கள் அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா வேலிப்பருத்தி வந்து பொதுவாக வந்து கொடி வகையை சார்ந்தது.
கொடி வகை.
அந்த இலையை பார்த்தீங்கன்னா வடியா இப்படி
ஹார்ட் சிம்பிள்ல. இது வந்து ஒரு அரசலை மாதிரியும் இருக்குன்னா பார்க்க.
காட்டின் வடியா இருக்கும்.
சூப்பராக இருக்கு.
அடுத்து அந்த இலையை பிடுங்கினீங்கன்னா இந்த மாதிரி வந்து
பால் வருதுன்னா எரிக்கலை செடியில் வர்ற மாதிரி வருது.
பால். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புளிப்பு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு.
வாயில வைக்காதே, விஷம் கிசமா இருந்துற போது.
ஆமா.
வாமிட் வந்துற போது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இலை வந்து கொமட்டுத மாதிரி ஒரு ஸ்மெல் இருக்கு.
குமட்டுற ஸ்மெல் வருதுண்ணே.
கொமட்டுத ஸ்மெல் வருது. இது புளிப்பும் ஒரு மாதிரி இந்த வெள்ளாட்டம்பால்லாம் குடிச்சீங்கன்னா ஒரு டேஸ்ட் அது மாதிரி இருக்கு. சும்மா லைட்டாக டேஸ்ட் பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் செய்யாது.
சரி சரி.
உமிழ்நீரை வந்து துப்பிக்கிட வேண்டியதான். தனி இலையாக தான் இருக்குது, கூட்டு இலையா இல்லை.
சரி சரி.
இலையா தான்.
இலை வந்து ஒரு மாதிரி வாமிட் சென்ஸ் வருது. ஆனால் காயை வந்து அந்த தோலை மட்டும் சமையல் செஞ்சு சாப்பிடலாம்.
ஆமாம், கொடி வகை. இந்த காயை வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம், இலையை வச்சு அடையாளம் கண்டுபிடிச்சிக்கலாம். பால் வரும்.
ரைட்டு.
பூ வந்து இந்த செடியை பொறுத்தளவு இப்போ இல்லை.
ஆமாம், பூ ஒன்றும் காணும்லண்ணே.
ஆமாம், வெள்ளை கலர் பூ இதில் இருக்கு.
வெள்ளை கலர் இருக்குமோ?
நான் இன்னொரு கொடியில் பார்த்துருக்கேன்.
ரைட்டு.
நான் உங்களுக்கு அதையும் வேணா அடுத்து சொல்கிறேன்.
Right, okay.
இதை வந்து சமையலுக்கும் பயன்படுத்தலாம், மூலிகையாகவும் பயன்படுத்தலாம்.
சமையலுக்கு வந்து காயோட தொலியை மட்டும் பயன்படுத்தணும்ல?
ஆமாம், தொலியை பயன்படுத்துகிறாங்க. இந்த காயில் முள்ளு முள்ளாக இருக்கும், ஆனால் குத்தாது, பஞ்சு பஞ்சுன்னு தான் இருக்கும்.
ஆமாம்.
அது என்ன பஞ்சு பஞ்சுன்னு தான் இருக்கும், குத்தாது.
ஆமாம், குத்தலை.
அது என்ன அருமையாக இருக்கும். அதில் கூட பால் வந்துட்டு பாருங்க.
ரைட்டு.
ரைட்டு.
ஓகே, மிக்க நன்றி.
நன்றி.